நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்கு டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது ரொம்பவே முக்கியம். அதுலேயும் ரொம்பவும் அதிகமாக பங்கு வகிக்கிறது ஏர்ஃபோர்ஸ் தான். அந்த ஏர்ஃபோர்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஏர்க்ராஃப்ட்ஸ் வந்து அதிக அளவில் எல்லா கண்ட்ரிஸுமே ரொம்ப ஹை டெக்னாலஜியை ஏர்க்ராஃப்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதில் இப்போ ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்ஸ்லாம் தாண்டி இப்போ சிக்ஸ்த்து ஜென்ரேஷனுக்கு நிறைய கண்ட்ரிஸ் வந்து மூவ் ஆன் ஆகிட்டாங்க. இதில் நம்ம இந்தியாவுடைய பங்கு என்ன, இதில் சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்ஸ்லாம் எந்தெந்த கண்ட்ரிஸ் வச்சுருக்காங்க, இதை முதல்ல லான்ச் பண்ண கண்ட்ரி வந்து எது, அந்த ஏர்க்ராஃப்டுடைய ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் திங்கிங். ஒரு நாட் இப்போ இருக்கக்கூடிய எல்லா ஏர்க்ராஃப்ட்ஸுமே மோஸ்ட் பவர்ஃபுல்லாகவும் ஹை டெக்னாலஜிஸாகவும் இருக்குது. அதில் இப்போ எல்லா நாட்டுக்கும் ஒரு போட்டி வந்திருக்கு. அது என்னென்னா, எந்த நாடு வந்து அதிகமான ஏர்க்ராஃப்டை வச்சுருக்காங்க, அதோட மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஏர்க்ராஃப்ட் வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் தான் ஏர்க்ராஃப்ட் சுப்பீரியர்னு சொல்லுவாங்க. இதில் ஏர்க்ராஃப்ட் சுப்பீரியர்னால் என்னென்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். ஏர்க்ராஃப்ட் சுப்பீரியர்னால் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நம்ம இந்தியா வந்து கிட்ட ஏர்க்ராஃப்ட் இருக்குது, அதோட நம்ம எதிரி நாட்டுக்கிட்ட வந்து ரொம்பவும் இப்போ நம்மக்கிட்ட வந்து ஃபோர்த் ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட் இருந்தால் நம்ம எதிரி நாட்டுக்கிட்ட வந்து அதை விட ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்ஸ்லாம் வச்சுருந்தா இப்போ நாம் வந்து அந்த ஏர்க்ராஃப்ட்ஸை வச்சு தாக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்குவோம்ல, ஒரு பயமாக இருக்கும்ல, அது போல் அதுதான் ஏர்க்ராஃப்ட் சுப்பீரியர்னு சொல்லுவோம். இந்த ஏர்க்ராஃப்ட் சுப்பீரியரில் இப்போவும் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு வர்றது நிறைய கண்ட்ரீஸில் சைனா ஒன்று, யூஎஸ், ரஷ்யா. இதில் ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்ஸ்லாம் இப்போ ரொம்பவும் பவர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஆனாலும் பட் இப்போ சைனா வந்து சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஏர்க்ராஃப்டுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைடி. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் ஒயிட் சுப்பீரியர்னு. இந்த ஏர் சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்ஸோட ஒரு ரொம்பவும் ஹை டெக்னாலஜி யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கேன். இதில் வந்து இப்போ ஏஐ, மிஷின் லேர்னிங், அது போல் ஹை டெக்னாலஜி, ஹை ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏர்க்ராஃப்ட் வந்து முத முதல்ல உருவாக்குனது சைனா தான். இதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை உருவாக்கிட்டேங்களான்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால், ஆமாம், அமெரிக்கா வந்து சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை வந்து உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி டுவெண்ட்டி ஒன் ரைடர்ன்றது. அந்த ஏர்க்ராஃப்ட் வந்து சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்னு சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல லான்ச் பண்ணாங்க. இந்த ஏர்க்ராஃப்ட் வந்து இப்போது லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக தான் இதுக்கு பிளான் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டால், ஆனால் அதுதான் கிடையாது. இந்த ஏர்க்ராஃப்டை வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து இவங்க டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே பிளான் போட்டு அதுக்கான எஃபர்ட் போட்டு இப்போ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இதை லாஸ்ட்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
இந்த ஏர்க்ராஃப்ட் வந்து ஒரு சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்னு சொல்லி தான் லான்ச் பண்ணாங்க. ஆனால் இந்த ஏர்க்ராஃப்ட் வந்து எல்லா டெஸ்ட்டுமே பாஸ் பண்ணிடுச்சான்னு ஒரு கேள்வி வச்சா அதுதான் கிடையாது. இது வந்து ஒரு சில டெஸ்டெல்லாம் இன்னும் பாஸ் பண்ணலன்னு சொல்லப்படுது. அதனால தான் இதை வந்து சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்னு இன்னும் ஹண்ட்ரட் பர்சண்ட்டாக ஒரு அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் அறிவிக்கலை. ஆனால் இப்போ சைனா உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட் வந்து ஒரு ரொம்பவே ஹை சென்சிட்டிவ் ஹை பவர்ஃபுல்லுன்னு சொல்லியிருந்தான்ல, அது எந்த அளவுக்குனா இந்த ஏர்க்ராஃப்ட் மூலமாக நம்ம ஸ்பேஸில் இருந்து கூட நம்மளுடைய அட்டாக்ஸ் வந்து நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஸ்பேஸ் ஸ்பேஸ்லேருந்து நடத்தலாம்னா இது வந்து அங்கே இருக்கக்கூடிய சேட்டிலைட்ஸ், அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ் அதை கூட அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு வதந்திகள் வந்து பரவிட்டு தான் இருக்குது. எதுக்காக இந்த சிக்ஸ்த்து ஜெனரேஷன் ஏர்க்ராஃப்டை வந்து உருவாக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஆனால் தான் முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக வளர்ந்துட்டு வரக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் நம்ம டிஃபென்ஸ் பண்ணணுன்னா, ஒரு தடுக்கணும்னா அதுக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு பலமான ஒரு ஏர்க்ராஃப்ட் வந்து வேண்டும். இப்போ இருக்க ஏர்க்ராஃப்ட் மூலமாக அதை வந்து தடுக்க முடியும். ஆனாலும் இப்போ ஃப்யூச்சரில் வரும்போது இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து ரொம்பவே வளர்ச்சி அடையும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஏர்க்ராஃப்ட்ஸையும் நம்ம ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை வந்து சைனா வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனாலும் இப்போ வரைக்குமே ஒரு சில நாடுகள் மட்டும்தான் இந்த சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை பற்றியே திங்க் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. பல நாடுகள் வந்து இந்த சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை பற்றி இன்னும் யோசிச்சது கூட கிடையாது. என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்ன்றது ஒரு வேண்டாத செயல், இது வந்து ஒரு வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஹை டெக்னாலஜி கொண்ட இந்த ட்ரோன்ஸ் இருக்குங்களா, அந்த ட்ரோன்ஸ் மூலமாகவே இப்போ இருக்கக்கூடிய எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் நம்மளால் அழிக்க முடியும். அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே தன்னுடைய எல்லையை விட்டு பக்கத்து நாட்டில் வந்து என்ன நடக்குது, அங்கே என்ன மாதிரியான டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்குது, அங்கே எப்படிலாம் இருக்குன்றத வேவு பார்க்குறதுக்காக இப்போ யூஸ் பண்ணுறது தான் இந்த ட்ரோன்ஸ். அதனால் இந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் இந்த ஹை டெக்னாலஜியான இந்த ட்ரோன்ஸ் மூலமாகவே இவ்வளோ பண்ண முடியும்னா நம்ம ஃப்யூச்சரில் வந்து இன்னமும் அதிகமான ஒரு டெக்னாலஜி வந்து டெவலப் பண்ணி அது மூலமாக ட்ரோன்ஸ் வந்து ரொம்பவும் அதிகம் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். இதனால் நம்ம ஒரு சில நாடுகளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ வரைக்குமே பல நாடுகள் வந்து இந்த சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்தது கிடையாது. இந்த சமயத்தில் நம்ம இந்தியாவுக்கு வந்து ரெண்டு சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், ஸ்பெயின் இந்த மூணு நாடுகளும் வந்து சேர்ந்து ஒரு சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டை வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து பிளான் போட்டிருக்காங்க. அதில் வந்து இந்தியா வந்து சேரணும்னு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இந்தியா என்ன சொல்லணும்னு பொறுத்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா செகண்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன், ஜப்பான், இத்தாலி இந்த மூணு கண்ட்ரிஸும் சேர்ந்தும் ஒரு சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கான அந்த சிஸ்டத்துக்கான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளோபல் காம்பேக்ட் ஏர் ப்ரோக்ராம்ன்றது தான் அதோடைய பேர். ப்ரோக்ராமுக்கும் நம்ம இந்தியா வந்து கூப்பிட்ருக்காங்க. இதன் மூலமாக நம்ம இந்தியா வந்து எந்த நாட்டுடைய போய் சேரும், இல்லை சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டே வேணான்னு முடிவு எடுப்பாங்களா, இல்லை நாம் இப்போ தான் ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸே வந்து தயாரிச்சிட்ருக்கோம், இதை விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் போகணுமான்னு ஒரு கேள்வி எழுமோ, இல்லை இந்த ஃபிஃப்த்து ஜென்ரேஷனை வந்து இப்போயே தடுக்கணுன்றதுக்காக எல்லா நாடும் வந்து சேர்ந்து சதி பண்ணுதான்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதை பற்றின கருத்துன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியான இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனுக்கு நம்ம பிஹைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.